Hello friends, good morning. Welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், இது வந்து கிறிஸ்மஸ் ஓரியன்ட் வீடியோ தான். கிறிஸ்மஸ் டயத்தில் இது என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ என்னோட பிலேட்டட் ஹாப்பி கிறிஸ்மஸ். ஏன் போஸ்ட் பண்ண முடியலன்னா, இங்கே வந்து கிறிஸ்மஸ் தான் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஆஃபீஸ்க்கு, இங்கே வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் வீக் வரைக்கும் லீவ் கிடைக்கும். ஸோ இந்த குழந்தைங்களை பார்த்துட்டு நம்ம வீட்டை கவனிக்கிறதுல இந்த வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குற டைமே கிடைக்கல. அதான் இப்போ கொடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்ட்ரோல பார்த்த மாதிரி இந்த வீடியோவில் நம்ம santa claus தான் மீட் பண்ண போகிறோம். இந்த santa claus ஒன் வீக் முன்னாடியே நம்மளுக்கு வந்து இந்த மெசேஜில், ஃபேஸ்புக் மெசேஜில் இந்த மாதிரி வந்துடும். இங்கே வந்து சாண்டா வராங்க, நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரீ தான், நம்ம குழந்தைங்களை கூட்டிட்டு போகலாம். லாஸ்ட் இயரே இது நாங்கள் போகணுன்னு பிளான் பண்ணோம். அப்போ வந்து என் கிட்ஸ் வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்கனால அவங்களுக்கு அந்த அளவு புரியாது, அவங்களும் இதை பற்றி எதுவுமே கேட்கல. இப்போ வந்து குழந்தைங்க வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் அவங்க வந்து நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் கொண்டாடலையா, கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கலையா அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்கூல்ல வந்து இதை பத்தியே தானே பேசிட்டே இருப்பாங்க. என் சின்ன பொண்ணு கூட கேட்டுட்டு இருந்தா, நம்ம எப்படி தீபாவளி எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம், நம்ம ஊர்ல இன்னும் ஒன் மந்த்துக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுப்போம் அந்த ஃபீல்ட்ல. அம்மா இன்னும் ஒன் வீக் தான் இருக்கு கிறிஸ்மஸ் வர, இன்னும் ஃபைவ் டேஸ் தான் இருக்கு, ஃபோர் டேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கவுண்ட் கவுண்ட் டவுன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்பதான் எனக்கு வந்து நம்ம மெமரிஸோட நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். தீபாவளி டைம்லாம் நம்மளும் அப்படி தானே, ஐயோ இன்னைக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போறோம், எப்போ ட்ரெஸ் எடுக்க போறோமோ, எப்போ நம்ம இந்த பட்டாசு போடுவோம், எப்போ காலையில எந்திரிக்க போறோம், அந்த ஃபீல்ட்ல அதே ஃபீல்ட்ல தான் இவங்களும் இருக்காங்க. சின்ன குழந்தையில இந்த மாதிரி இவங்களாம் கேட்க மாட்டாங்க. ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு முன்னாடிலாம் அவங்களுக்கு, நான் கூட நினைச்சேன் நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க போலன்னு. இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க. ஆஹ் குழந்தைங்களும் நம்மள மாதிரி தான். அவங்களும் இப்போ எங்கேயாவது இந்த கிறிஸ்மஸ் இவங்களெல்லாம் மீட் பண்ண போனா கூட அவங்க அதுக்கேற்ற தீம்ல தான் போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனாலதான் என் பெரிய பொண்ணு கேட்டா, இல்லை எனக்கு வந்து அந்த கிறிஸ்மஸ் ஹேட் இதெல்லாம் வாங்கணும், அதுக்கப்புறம் தான் நான் சாண்டா போய் மீட் பண்ணுவேன்னு சொன்னா, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற டாலர் ட்ரீல வந்துட்டோம். இது வந்து டாலர் ஸ்டோர் தாங்க. நீங்கள் எது வாங்கினாலும் ஒரு dollar one point two five அந்த மாதிரி இருக்கும். சில ஸ்டோரில் டாலர் ட்ரீ இந்த கடை பேர். இந்த டாலர் ட்ரீல இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு டாலர் பொருள் இல்லாமல் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் டாலர்ஸ் வரைக்கும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இங்கேயும். ஏன்னா பிஸ்னஸ் இப்போ எல்லாம் இன்ஃப்ளேஷன்ல, அதனால ரேட்டு எல்லா இடத்துலையும் கூட ஆரம்பிச்சிருச்சு. இந்த இந்த ஒன் டாலர் திங்ஸோடய அவங்களும் கொஞ்சம் அதர் ஸ்டஃப்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து சம்டைம் நம்ம பார்த்து தான் எடுக்கணும். வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஏதோ ஒரு பொருள் வாங்கினோம். பில் பார்த்தா த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் போட்டிருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் கேட்டோம், இல்லை இது ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் தானே, இது ரேட் என்ன இப்படி போடுறீங்கன்னு கேட்டோம். அப்புறம் தான் சொன்னாங்க, இல்லை இப்போ வந்து நாங்கள் எல்லா பொருளுமே இங்கே வச்சுருக்கோம், நீங்கள் தான் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வாங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு அதே மாதிரி இருக்க இந்த ஒன் டாலர் ரேட் இருக்க பொருளை வாங்கினோம். அது மாதிரி இப்போ யாராவது இங்கே புதுசாக வந்துருந்தீங்கன்னா நல்லா செக் பண்ணிட்டு வாங்குங்க, பில் செக் பண்ணிட்டு வாங்க. பேசிட்டு இந்த பிள்ளைங்க என்ன செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதான் ஒன்று ஒன்றா போட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த கிளிட்டர் மாதிரி எடுத்து கொடுத்தேன். அது வந்து ஹேர்ல வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்காக அதுக்கப்புறம் பிளைனே வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
இப்போ குழந்தைங்களுக்கே தெரியுது எது வாங்கணும் எது வாங்க தேவையில்லைன்னு. அவங்களே சிலது கரெக்டாக தான் முடிவு எடுக்கிறாங்க. எந்த கடைக்கு போனாலும் நம்ம வாங்க வந்ததை விட எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று வாங்குவோம். அதே மாதிரி தான் இன்னைக்கும் அங்கே ஒரு வாட்டர் கலர் பார்த்துட்டா அவ அந்த கலர் வாங்கிட்டா. பட் சின்னவ வந்து விளையாட்டு ஞாபகத்துல வாங்காம விட்டுட்டா. அப்ப நானும் அதை பெருசா எடுத்துக்கல. சரி அவ மட்டும் தானே கேட்கறா, ஒண்ணு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒண்ணு வச்சுட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடுத்து நெக்ஸ்ட் டே போய் இன்னொன்னு அதே கடையில நாங்க திரும்பி வாங்கினோம். அதனால இப்ப எல்லாம் குழந்தைங்களை கூட்டிட்டு போனா எது வாங்கினாலும் ரெண்டு வாங்கிடணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு வழியா பில்லு போட்டு நாங்களும் சாண்டா பக்கம் வந்துட்டோம். லாஸ்ட் வீக்கேவும் அவங்க வந்து லொக்கேஷன் சொல்லிட்டாங்க, இந்த வந்து ஒரு கிஃப்ட் ஷாப்ல தான் இந்த இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் நாங்களும் அப்படியே வந்துட்டோம் டைரக்டா ஷாப்புக்கேவும். நீங்க பார்த்தாலே தெரியும் அங்க ஒரு நோட்டீஸ் வச்சிருக்காங்கல்ல, இங்கதான் சாண்டா அவங்க வந்து இருக்காங்கன்னு. நாங்களும் அதை பார்த்துட்டே சரி உள்ள போலான்னு ரெடி ஆயிட்டு இருந்தோம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து காரை பார்க் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த மீன் ஒயில்ல பிள்ளைங்க அங்க வெளியில என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிடுவாங்க. அங்க வந்து ஒரு சேர் வந்து ரொம்ப அழகா வச்சிருந்தாங்க, அந்த பெஞ்சு. அதுல கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. இங்க எங்க போனாலும் ஜாக்கெட் தாங்க, ரொம்ப கூல்டா இருக்கும். அது கிறிஸ்மஸ் டைம்ல சொல்லவே வேண்டாம், ரொம்ப கூல்டா இருக்கும். நாங்க கூட ரொம்ப கூட்டமா இருக்கும்னு நினைச்சிட்டே வந்தோம். ஆனா ஓரளவு எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க போல. ஏன்னா நாங்க வந்ததே ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கு இந்த ஈவெண்ட் முடியறதுக்கு. ஆல்ரெடி அந்த குட்டி பாப்பா அவங்க போட்டோ எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சாண்டா மீட் பண்ண நாங்க போனோம். அவங்க ரொம்ப ஸ்வீட்டா நல்லா பேசினாங்க அந்த சாண்டா இருந்தவங்க. அதுக்கப்புறம் நாங்களும் அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு, ஃபோட்டோ எடுத்தது வந்து என்னால் வீடியோ போட முடியல. சரி ஒரு கிளிப்பிங் மட்டும் நான் ஆட் பண்ணேன். இங்கே ஒரு கிளிப்பிங் எடுத்துட்டு அப்படியே நாங்களும் சரி இங்கே ஷோரூம் எப்படி இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து அவங்க கொஞ்சம் கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க என்கரே என்கரேஜ் பண்ணுறதுக்கு. இங்கே எல்லா இடத்துலையும் அப்படிதான், குழந்தைங்க ஈவெண்ட் நடந்தாலே குழந்தைங்களுக்கு அவங்க லைக் பண்ணுற கிஃப்ட் ஒன்று கொடுப்பாங்க. அதில் பார்த்தோன்னா ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமோட இது கொடுத்துருந்தாங்க கூப்பானு. ஆனால் அந்த கூப்பான்ல பார்த்தா இங்கே இப்போ வந்து கிளைமேட் ரொம்ப கூல்டாக இருக்குல்ல, வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பபிள் கம் மட்டும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். இங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் இப்போ காட்டுறீல, அதெல்லாம் எல்லாமே ஃப்ரீ தான். நம்ம வந்து வேணா எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது எல்லாமே சீஸ் ஐட்டமா இருந்தனால நாங்களும் எடுத்து கொடுக்கல. ஏன்னா இது வந்து இப்பதான் நாங்கள் லஞ்ச் முடிச்சுட்டு வந்தோம். அது இல்லாமல் இது வந்து ஒரு ஐஸ்கிரீம்க்கே ஃபேமஸான ஷாப்பு. அப்புறம் எங்க பிள்ளைங்கிட்டே சொல்லிட்டேன், நீங்க ஐஸ்கிரீம் தவிர எது வேணா கேளுங்க, நாங்க வாங்கி தரோம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க அந்த பபிள் கம் வாங்கணும்னு சொன்னாங்க. அந்த பபிள் கம் வாங்குறதுக்கு இங்க வந்து காயின் போடணும். அந்த காயின் வந்து எங்ககிட்ட என்கிட்ட இல்ல பர்ஸ்ல. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் போய் உள்ள கார்ல எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காயின் போட்டுட்டு அந்த அவ ட்விஸ்ட் பண்றாள், அது மாதிரி ட்விஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த பபிள் கம் வந்து கீழே வந்துடும். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றப்ப அவளுக்கு கிடைக்கல. அப்புறம் செகண்ட் டைம் நல்லா ட்விஸ்ட் பண்ணா அந்த காசு உள்ள போனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு கம் வந்து வெண்டிங் மிஷின் மாதிரி தான். அதுக்கப்புறம் அந்த கம் வந்துச்சு, அதை சந்தோஷமா எடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
அவளுக்கு என்ன கலர் வரும்னு ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருந்தாங்க. அவளுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வந்துச்சு. இது இப்போ வந்து என்னோட ஃபர்ஸ்ட் பொண்ணோட டேர்னு. அவளும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட் போட்டு அவளும் ட்விஸ்ட் பண்ணா. அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் வரல, செகண்ட் டைம் வந்து ட்விஸ்ட் பண்ணா. ஏன்னா இது அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம், எப்போ போனாலும் நாங்கள் தான் எடுத்து கொடுப்போம். இந்த டைம் நீங்களே பண்ணுங்கன்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. நானும் வெளியில போய் நின்றுட்டேன். இவளுக்கு வந்து இந்த மிட்டாய் எடுக்கிறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சாண்டாவை மீட் பண்ணது. இதே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. என் பிள்ளைங்களும் ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. நீங்கள் இங்கே யாராவது யூஎஸ்ல இருந்தீங்கன்னா நீங்களும் இது பிளான் பண்ணுங்க நெக்ஸ்ட் இயருக்கு. இந்த இயர் மிஸ் ஆனால் கூட நெக்ஸ்ட் இயர் பிளான் பண்ணுங்க. இது வந்து ஃப்ரீ தான் என்டையர்லி. நம்ம வீடியோக்கு என்கார்ட் போடுற டைம் வந்துருச்சு. So keep me support. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து நாங்கள் சந்திக்கிறோம். Bye, take care.